Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராசி பலன்கள் வீடியோ நாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு பாருங்கள். இப்போ மனுஷங்களை நம்ம பிறந்த எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரியான வாழ்க்கை வந்து அமையறதில்லை. ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கையும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு வந்து எப்போ தான் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி நம்ம எதிர்பார்க்குற அந்த காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல காலமாக இருக்குதா, நல்ல காலமாக இல்லையா, வரக்கூடிய காலத்தை வந்து நான் எப்படி இருக்கணும், எப்படி நான் வந்து எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணணும், ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ராசி பலன்கள் வீடியோ வந்து போடுறோம். அதில் இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா சின்ன வயசில் இருக்கிறவங்களேருந்து வயசானவங்க வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் வந்து எல்லா பலன்களையும் வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களோட கல்வியிலேருந்து வயசானவங்களோட உடல் நலத்தையோட எப்படி இருக்குங்கிற வரைக்கும், குடும்பம், பண தேவைகள், தொழில் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு, திருமணம், உங்களோட காதல் வாழ்க்கை, விளையாட்டு, சொத்துக்கள் வாங்கலாமா, அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எந்த மாதிரி இருக்குது, ஸோ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவு வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்தோன்னா இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் வந்து இதில் நான் கவர் பண்ணாத விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். தன்னுடைய அறிவாற்றல் மூலம் எதிலும் சாதுரியமாக செயல்பட்டு வெற்றியை காணக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடமான தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக பார்ப்போம். ஸோ இப்போ வந்து குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கோங்க பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் வந்து இந்த விஸ்வாவசு வருடத்தை பொறுத்தளவுக்கு நல்லா சுபகாரியங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து அது எப்படி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக வந்து திருமணம் அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா மிதுனராசியில் இருக்கிற நண்பர்களுக்கு திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டங்கள் வந்து திருமணம் நடக்கிற வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம், ரொம்ப வருஷமாக வந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து எப்போ அமையும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த இந்த வருஷம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிலேயே குரு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஸோ அதுவும் ஏழாம் இடத்த அதிபதி உங்கள் ராசியில் இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா திருமண வரங்கள் வந்து உங்களை தேடி வரும். ஸோ இது வரைக்கும் தடைப்பட்ட போன திருமண காரியங்கள் வந்து பார்த்தா இந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கை துணை, உங்களோட திருமண வாழ்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். முக்கியமாக உங்களை வந்து புரிஞ்சுக்கிற ஒரு வாழ்க்கை துணை பார்த்தா இந்த காலகட்டங்கள் அமையும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு சில சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த சண்டை சச்சரவுகளாக மாறி இந்த காலகட்டம் ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிடுவீங்க.
முக்கியமாக உங்களோட வாழ்க்கை துணை அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை மேலே வந்து எந்த அளவுக்கு வந்து அன்பும் பாசமாக இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து உங்களோட வாழ்க்கை துணை இப்போ புரிஞ்சுக்கிடுவாங்க. அது உங்களோட கணவனாக இருக்கட்டும், இல்லை அது உங்களோட மனைவியாக இருக்கட்டும். ஸோ இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் அப்படிங்கிறது அப்பப்போ இருந்துட்டு தாங்க இருக்கும். என்னடா நெகட்டிவான பலன்கள் சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ உங்களுக்கு ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே ஒரு சில குழப்பங்கள் கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாகவே வந்து மிதுனராசி என்பவர்கள் வந்து ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிட்டு அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு முடிப்பீங்க. ஆனால் அந்த விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு தடவை கிட்டத்தட்ட யோசிச்சு பண்ணுவீங்க. ஸோ அந்த யோசனைகள் சிந்தனைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் குடும்பத்தில் வந்து பார்த்தா குடும்ப உறுப்பினர்கள் சேர்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா குழப்பங்கள் வந்து கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் கஷ்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கிற மாதிரியான வந்து ஒரு சுச்சுவேஷனுமே கிடையாது. ஸோ அது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் அந்த நவம்பர் டிசம்பர் மாத காலகட்டங்களில் பார்த்தோம்னா குரு வந்து கொஞ்சம் வக்கரமாக இருக்கும். ஸோ அந்த காலகட்டம் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன கஷ்டங்கள், குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பொதுவாக எடுத்துக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு கஷ்டங்கள் வரக்கூடிய குடும்பத்தில் பெரிய கஷ்டங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆனால் கடந்த வருடங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து உங்களுடைய தாயினுடைய, அதாவது உங்களோட அம்மாவோட ஹெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பிரச்சனையை கொடுத்துருக்கும். சொந்தக்காரங்களாம் நீங்கள் அதிகப்படியாக வெறுப்பாக இருப்பீங்க. ஸோ முக்கியமான வந்து வேலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் உங்களோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு சில விரக்தியோடு தான் கண்டிப்பாக போயிருந்திருக்கும். முக்கியமாக மிதுனராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பாதி பேருக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா நிம்மதியான தூக்கமே இருந்திருக்காது. ஸோ இந்த சூழ்நிலைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஸ்வாவசு வருடத்துல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அப்படியே மாறுது. உங்கள் சொந்தக்காரங்க அது மாதிரி உங்களை வந்து ஏளனமாக பார்க்குறவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களும் உங்களோட வந்து நல்ல ஒரு உங்களை வந்து நல்ல ஒரு மதிப்போடையும் மரியாதையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிற உருவாக்கும். முக்கியமாக உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துக்கூட வரக்கூடிய சனி அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு புகழையும் நல்ல ஒரு அந்தஸ்தையும் உங்களுக்கு உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அடையாளத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. குறிப்பாக இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணணுங்கிற எண்ணம் ரொம்ப அதிகமாகும். கடவுள் பக்தி ரொம்ப அதிகமாகும். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும், கோயில்களுக்கெலாம் போகணும், புனித ஸ்தலங்களுக்கெலாம் போகணுன்ட்டு குடும்பத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நீங்கள் வந்து கோயில் கிளம்புவீங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து பிளானே இருக்காது, திடீர்னு வந்து கோயில் கிளம்புன்னு கோயில் கிளம்புவீங்க. குறிப்பாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வந்து இந்த வருஷத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ட்ராவல் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. பொதுவாகவே மிதுனராசி என்பவர்கள் வந்து ட்ராவல் வந்து அதிகமாக விரும்பக்கூடிய ஆட்கள். அதில் குறிப்பாக இந்த காலகட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ட்ராவல் பண்ணால் நல்லாயிருக்கும். முக்கியமாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறது மூலமாக நீங்கள் நினைக்கிற காரியங்கள் ஒரு சில காரியங்கள் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டம் படி பார்த்தோம்னா மனசு குழப்பமாக இருக்கும்போது வந்து பார்த்தா நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு குழப்பத்தோடு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கோயில்களுக்கு உங்களோட இஷ்ட தெய்வத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பிட்டு வாங்க. கொஞ்சம் உங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சிந்தனைகள் உங்களோட செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை கரெக்டாக பண்ணுவீங்க.
ஸோ குடும்பத்தை பொறுத்தளவுக்கு இந்த சூழ்நிலைகள் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தொழில், வேலை வாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ தொழிலை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தா மிதுனராசி நண்பர்கள் வந்து ரொம்ப நான் ரொம்ப வருஷமாக நான் வந்து ரொம்ப மாதமாக பார்த்தோம் அப்படின்னா தொழில் தொடங்கணும் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கவங்களுக்கு, அதுக்கான முயற்சி எடுத்தவங்களுக்கு, பல தடைகளை சந்தித்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் தொழில் தொடங்குறதுக்கான எல்லா விதமான உங்களுக்கு சப்போர்ட்டும் கண்டிப்பாக கிடைக்குங்க. அது நீங்கள் எந்த விதமான தொழில் செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, இந்த பத்தாம் இடத்தக்கூடிய சனிபகவான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை வந்து உருவாக்கி தருவார். ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. கூட்டு தொழில் பண்ண போகிறீங்க, இல்லாட்டி இருக்கீங்க கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா கூட்டாளிகள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டான அக்ரிமெண்ட் எல்லாமே டீட்டெயில் வந்து பார்த்தா கரெக்டாக அந்த காலகட்டம் வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஜென்ம ராசியில் குரு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு தொழில் பண்ணுறவங்க கூட்டாளிகளால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஏமாற்றங்களுக்கு உள்ளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனம் கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரக்க குணம் அப்படிங்கிற ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப எல்லாருமே அதிகப்படியாக பாசம் வைப்பீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து வேலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேலை மாறணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த வருஷம் பிறந்து ஒரு மாத காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு வராரு. ஸோ அந்த ராசிக்கு வரக்கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பலவித மாற்றத்தை கொடுப்பாரு. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா வேலை மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். வேலை மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தா இந்த காலத்துல வந்து வேலை மாற்றம் கிடைக்கும். இந்த வேலை மாற்றம் கிடைக்கிறது மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை மாற்றத்தை அந்தளவுக்கு பெருசாக எதிர்பார்க்கல. ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பிடிப்பு இருக்காது. ஏதோ வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் நம்ம, அதாவது ஒரு கடமைக்கு பார்க்குற ஒரு கண்டிஷனுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. முக்கியமாக வேலையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடாத ஒரு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து அதுலேயும் குறிப்பாக இந்த வருஷம் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து பொதுவாகவே மிதுனராசி அன்பர்கள் வந்து திட்டங்கள் தீட்டுறதுல வந்து பார்த்தீங்கன்னா வல்லவர்கள்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அது இப்படி இப்படி நீங்கள் பிளான் பண்ணால் அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நல்லா பிளான் பண்ணக்கூடியவங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் வேலையை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒர்க் வந்து பார்த்தோன்னா இந்தந்த விஷயங்கள் பண்ணணும்னு நீங்கள் ஒரு மைண்டில் வச்சுருப்பீங்க. ஸோ அதை உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் கூட வந்து அதிகமாக பகிர்ந்துக்கிடாதீங்க. ஸோ அப்படி பகிர்றது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்ஒன் அட்வான்டேஜாக, அதாவது அது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரச்சனையாக மாறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஐடியாக்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க வந்து யூஸ் பண்ணி அது வந்து உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேலையை பார்க்குற இடத்துல மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பிளான் வந்து கூட இருக்க நபர்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிடாதீங்க. ஸோ தொழில் வேலையை பொறுத்த அளவுக்கு வந்து இதாங்க. ஸோ அடுத்து வந்து கல்வி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு படிப்பு இருக்குங்க. ஸோ பொதுவாகவே மிதுனராசினர்கள் பார்த்தா நல்லா படிக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து பள்ளிகளில் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும், ஸ்கூலில் படிக்கிறவங்க இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து காலேஜில் படிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, ஸோ படிப்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தா இந்த வருஷம் வந்து நல்லா ஒரு ஸ்மூத்தாக போகிற ஒரு வருஷமாக தான் இருக்கும்.
கல்லூரியில் படிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு மந்த நிலைமை உண்டாகும். ஸோ பள்ளிகளில் ப ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு பார்த்தா அந்த நிலைமை இருக்காது. ஆனால் காலேஜில் படிக்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு விஷயம் படிக்க நினச்சி உட்காருவீங்க, அந்த விஷயத்தை நீங்கள் ஒரு மணி நேரத்தில் அந்த கான்செப்டை முடிக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் அது ரெண்டு மணி நேரம் ஆகும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் நீங்கள் படித்து முடிச்சிருவீங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலை மட்டும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து கடந்த வருடங்கள் இருந்த ஒரு தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ கடந்த வருடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய தடைகள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது நீங்கள் முக்கியமாக காலேஜில் படிக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்க முடியாத சூழ்நிலைகள் வந்து நிறைய உருவாயிருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தான். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படி எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து கொழுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கொலஸ்ட்ரால் வந்து ரிலேட்டடான பிரச்சனைகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி பிபி ப்ரெஷர் ஏற்கனவே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் உங்களோட ஹெல்த்தை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த குரு வக்கரமாக காலமான வந்து பார்த்தோம்னா நவம்பர் டிசம்பர் மாத காலகட்டங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ஹெல்த்துக்கு வந்து கொஞ்சம் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ அந்த டைம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த் பிரச்சனை அதிகமாக இருக்கணும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காதல் வாழ்க்கை அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா நல்லபடியாக தான் இருக்குது. ஆனாலும் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக அந்த குரு அக்கிரமார காலம் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நவம்பர் மாதம், அந்த நவம்பர் மாத காலகட்டமும் அந்த டிசம்பர் மாத காலகட்டமும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த காலகட்டம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்குற அளவுக்கு வந்து பெருசாக இல்லை. நீங்கள் வந்து உங்களுடைய காதலர்கிட்டயோ இல்லாட்டி காதலிக்கிட்டயோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான பாசத்தை அந்த காலகட்டம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட வந்து வெளியில் போயிட்டு வரணும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தோன்னா ஜென்ம ராசியில் குரு வரும்போது பார்த்தா உங்களுக்கு வந்து சபல எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தோன்னா உங்களோட வரம்பை மீறி போகாதீங்க. அதனால உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பேர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இது வந்து காதல் வாழ்க்கைன்னு இல்லாமல் குறிப்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து சபல எண்ணங்கள் வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். முக்கியமாக பெண்கள் கிட்ட, மிதுன ராசி பெண்களுக்கு பிரச்சனை இல்லை, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து பெண்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து பெண்கள் மூலமாக தான் ஏமாற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க மூலமாக அவங்களுடைய நேம் ஸ்பாயில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து இந்த காலகட்டம் வந்து கேது இருக்காருங்க. ஸோ அந்த கேது இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ கடந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்குன்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான ஆக்டிவிட்டீஸில் வந்து உங்களோட முயற்சிகளை காமிச்சிருப்பீங்க. ஒருத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து இந்த வட்டம் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி ஆகணும் அப்படின்னு நீங்கள் வந்து முயற்சி எடுப்பீங்க. ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா வந்து தொழில் தொடங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுருக்குன்னு முயற்சி எடுப்பீங்க. ஒருத்தர் வந்து பார்த்தா எனக்கு இந்த கம்பெனியில் வேலை கிடைக்கும், நானும் வந்து நிறைய டைம் அட்டன் பண்ணி பார்க்க எனக்கு அந்த கம்பெனியில் வேலை கிடைக்க மாட்டேங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான முயற்சிகள் எடுப்பீங்க. ஸோ அந்த முயற்சிகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மூன்றாம் இடத்துக்கு எது பார்த்தோன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து கண்டிப்பாக அந்த காலகட்டம் வந்து சக்ஸஸ் ஆகும்.
அதுலேயும் குறிப்பாக வந்து நீங்கள் வந்து ஃபாரினுக்கு நீங்கள் வந்து ஃபாரின் வேலைக்கு, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான வந்து வெற்றியை தரக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. அது குறிப்பாக வந்து அந்நியர்கள் மூலமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ஆதாயமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஒரு ஆபத்தான காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்நியர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தர மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டம் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு வந்து திரும்ப ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப அதிகப்படியான ஒரு பாசத்தை ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காதீங்க. ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏமாற்றத்துக்கு இருக்க சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி தந்தை வழி விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தந்தை வழி உறவினர்கள் உறவினர்கள்கிட்டையும் அதே மாதிரி தந்தை வழியில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணுங்கள். ஸோ அந்த பிரச்சனை கொஞ்சம் பூதாகரமாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. அதே மாதிரி இந்த விளையாட்டு, சூதாட்டம், ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா திடீர் லாபம், லாட்ரி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா பணம் சம்பாதிக்கலாமா, அதன் மூலமாக எனக்கு வந்து வருமானம் வருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து திடீர் லக் கொடுக்குங்க. ஆனால் வந்து அது திடீர்னு காலவாரி வரக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அது வழியாக வரக்கூடிய வருமானத்தை காட்டிலும் இழப்புகள் வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு கர்மஸ்தானத்தை சரிமான இருக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து உழைக்கிற காசு தான் அதிகமாக கொடுப்பாரே தவிர்த்து எதிர்பாராத லாபத்தை உங்களுக்கு அதிகமாக கொடுக்க மாட்டார். ஸோ முடிஞ்சளவு பார்த்தோன்னா அதில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கொடு இன்வெஸ்ட்மெண்ட்டை போடுறதை வந்து முடிஞ்சளவு தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த காலகட்டங்கள் வந்து நான் சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா சொத்துக்கள் வாங்குறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படிங்கிற பார்த்தோன்னா விஸ்வாவசு வருடத்துலேருந்து உங்களுக்கு அதிகப்படியாக இல்லை. மற்றபடி நீங்கள் வந்து தொழிலை வந்து விரிவுபடுத்தலாம். தொழிலுக்கு நீங்கள் வந்து தாராளமாக செலவுகள் பண்ணலாம். ஸோ சொத்துக்கள் வாங்குறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுவும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பிப்ரவரி மார்ச் அந்த காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தா உங்களுக்கு அதுக்கான வந்து ஒரு வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அதே மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த விசுவாச வருடத்தை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களை வந்து புகழ்கிறவங்களை வந்து நீங்கள் அதிகப்படியாக நம்பாதீங்க. ஏன்னா உங்கள் ஜென்ம ராசியில் குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு, மரியாதை, புகழ்ச்சி வந்து நீங்கள் அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. ஸோ அப்படி எதிர்பார்க்கறது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்க நபர்கள் வந்து உங்களை அதிகமாக உபயோகப்படுத்திக்க, அதாவது உங்களை யூஸ் பண்ணிக்கிறான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்துக்கு வந்து மயங்காதீங்க. மற்றபடி இந்த வருஷத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய விதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. முக்கியமாக வீடு வந்து அதிகப்படியாக மாறக்கான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. வீடு மாறல அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஒரு போஸ்டிங்கோ இல்லாட்டி வேறு ஒரு இடத்துல வந்து மாற்றுறதுக்கோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். ஓகே, ஓரளவுக்கு வந்து எல்லா பலன்களையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா மற்ற மிதுன ராசிக்காரர்கள் உங்களோட சர்க்கிளில் இருக்க மற்ற மிதுன ராசிக்காரர்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மற்ற ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.